நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூரவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். உபாகமம் முப்பது பதினாறு. தேவன் தம்முடைய பிள்ளைகளான நம்முடைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை அல்லது உயர்வை கட்டளையிடப் போகிறார். அல்லேலூயா. நம் வாழ்வின் அடுத்த நிலைக்கு நாம் போகும்போது அதற்கான பொறுப்பும் வேலையும் அதிகரிக்கப் போகிறது. நெடுந்தூரம் பயணத்துக்கேற்றவாறு வாகனத்தை பழுது பார்த்து எரிபொருளை நிரப்பி ஆயத்தப்படுத்துவதைப் போல தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவ வசனத்தால் இருதயத்தை நிரப்பி தேவ பலனை பெற்றுக்கொள்ள ஜாக்கிரதையுடன் செயல்படுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தாவே, இதுவரைக்கும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் உமக்காக காத்திருந்து புது பலன் பெற்றுக்கொண்டு எங்கள் வாழ்வில் நீர் செய்ய நினைக்கும் காரியங்களை செய்து முடிக்க எங்களுக்கு கிருபை தந்தருளும். இந்த நாளின் தேவைகளுக்காக உமக்கு நன்றியை செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.